இந்த முட்டி வந்து ரொம்ப வீக் ஆகிடும். முட்டி ரொம்ப தேஞ்சு போயிட்டு இந்த ரெண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால் தொடை எலும்பு, கால்னோட ரெண்டு எலும்பு இருக்கு. மூட்டு தேய்மானத்தில் என்ன ஆகுது, அந்த ஜவ்வு வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் தேஞ்சு போகுது. அப்போ இவங்க நடக்கும் போதும் நர நர நரன்னு சத்தம் கேட்கும். மாடிப்படி ஏறி ஏறி இறங்கும் போது இன்னும் நர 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 நல்லாவே சத்தம் கேட்கும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே தொடரும். நடக்க நடக்க கூட ரிலீவ் ஆகாது. வெயில் வந்துச்சுன்னா தான் ரிலீவ் ஆகும். இந்த எலும்பு வலிகள் எல்லாமே வந்து பாருங்க, ஈரமான கிளைமேட்டு, குளிர்ச்சி, நம்ம உடம்பு ரொம்ப குளிர்ச்சியானாலும் நம்ம ரொம்ப ஈரமானது சாப்பிட்டாலும் இந்த வலியும் வேதனையும் ஜாஸ்தி. என்னன்னா படுத்துட்டு நம்ம சைக்கிள் ஓட்டுறது, படுத்துட்டு ரெண்டு காலையும் மடக்கிக்கணும், மடக்கிட்டு இப்படி சைக்கிள் ஓட்டணும். இதுவும் வந்து பாருங்க ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸை குறைக்கும். புரியுது? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு பெருத்த சந்தேகம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ மூட்டு தேய்மானம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், அது யூனிலேட்ரல் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், ஒரு காலில் மட்டும் தேய்மானம் இருக்குது, இல்லை பைலேட்ரல் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், ரெண்டு கால்லையும் தேய்மானம் இருக்குது, இப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ எனக்கு யூனிலேட்ரலாக இருக்குது, இல்லை எனக்கு பைலேட்ரலாக இருக்குது. இப்போ இதுக்கு டாக்டர் நடைப்பயிற்சி செய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நடைப்பயிற்சி செய்யும்போது ஆல்ரெடி எலும்பு தேஞ்சு தானங்க போயிருக்கு, ஆல்ரெடி முட்டி தேஞ்சு தானங்க போயிருக்கு, இன்னும் நாங்கள் நடைப்பயிற்சி வேற செஞ்சால் இன்னும் கொஞ்சம் தேஞ்சு தானே போயிடும். அப்போ ஏன் டாக்டருங்க வந்து எங்களை நடைப்பயிற்சி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, வாக்கிங் போங்கன்னு சொல்கிறாங்க? ஏன் சொல்கிறாங்க, என்ன காரணம்? இது நாங்கள் வாக்கிங் போகலாமா வேணாமா, போனால் பிரச்சனை இன்னும் அதிகம் ஆகிடுமா, இல்லை நல்லா இருக்குமா? இப்படி பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது இல்லைங்களா? பொதுவாக வந்து பாருங்க, இந்த மூட்டு தேய்மானம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த முட்டி வந்து ரொம்ப வீக் ஆகிடும், முட்டி ரொம்ப தேஞ்சு போயிட்டு இந்த ரெண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால் தொடை எலும்பு, கால்னோட ரெண்டு எலும்பு இருக்கு, புரியுதுங்களா? இந்த கால் தொடை எலும்பு, இந்த முழங்கால்னோட ரெண்டு எலும்பு, அதுக்கும் மேலே முட்டி, இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு. கீழே ரெண்டு எலும்பு, மேலே ஒரு எலும்பு. நம்ம மாடிப்படி ஏறி ஏறி இறங்கும் போது இது ஒன்றுத்தோட ஒன்று உராயாத மாதிரி நடுவில் ஜவ்வு அப்படின்றது இருக்கு. இந்த மூட்டு தேய்மானத்தில் என்ன ஆகுது, அந்த ஜவ்வு வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் தேஞ்சு போகுது. அப்போ இவங்க நடக்கும் போதும் நர நர நரன்னு சத்தம் கேட்கும். மாடிப்படி ஏறி ஏறி இறங்கும் போது இன்னும் நர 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 நல்லாவே சத்தம் கேட்கும். இதை நீங்களே வந்து ஒன்றும் இல்லை, உட்காந்துட்டு இப்படி இந்த முட்டி மேலே கையை வச்சுட்டு காலை நீட்டி நீட்டி மடக்குறீங்களான்னு அந்த நர நரன்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். இதுதான் தேய்மானம். அதுக்கும் மேலே யூஸ்வலாக வந்து பாருங்க, இந்த தேய்மானம் அப்படின்றது ஒத்த காலில் தான் முதல்ல ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒத்த காலில் தேஞ்சிட்டு இருக்கு, வலிக்குது அந்த காலை ஊனுனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை அலக்கா வச்சு இந்த காலை ஊனி ஊனி மாடி ஏறுறது, திருப்பி அதை அலக்கா வச்சு இதை ஊனி மாடி ஏறுறது, இப்படி பண்ணி ரெண்டு காலையும் வந்து தேய வச்சுப்போம். புரியுதுங்களா? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலும்புக்கு ஆகிற வயசு தானே உடம்புல இருக்க எல்லா எலும்புக்கும் ஆகும். அப்போ எல்லாத்துக்கும் ஒன்று தேஞ்சா ஆட்டோமேட்டிக்காக இன்னொன்று தேயும் தானே. நம்ம எவ்வளோ வலி இருக்குது அப்படின்னாலும் ஈக்குவலாக பேலன்ஸ்டு பண்ணி நடக்கும்போது அந்த யூனிலேட்டர்லேயே நம்ம சுதாரிச்சுக்க முடியும், அதையே நார்மல்சி கொண்டு வந்துட முடியும். சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கே வந்துடலாம். இப்போ நடைப்பயிற்சி ஏன் டாக்டர் செய்ய சொல்கிறாங்க? உங்களுக்கு தேய்மானம் இருக்குன்னு டாக்டருக்கு தெரியும், ஏன் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இதில் வந்து ஸ்டிஃப்னஸ் அப்படின்றது வரும். இது உங்களுக்கே தெரியும். மூட்டு வலி இருக்கவங்க நான் சொல்கிறது ஆமாங்க இது எனக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் சொல்வீங்க. பொதுவாக காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பாருங்கள், நம்ம முட்டி வந்து ரொம்ப ஸ்டிஃபாகும். நடக்க நடக்க அந்த ஸ்டிஃப்னஸ் அப்படின்றது ரிலீவ் ஆகும். இது சாதா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், எனக்கு வெறும் தேய்மானம் தான் அப்படின்னா இந்த ஸ்டிஃப்னஸ் வந்து பாருங்க ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும், நடக்க நடக்க ரிலீவ் ஆகிடும். இது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், வாத நோய், வாத நோயினால எனக்கு மூட்டு தேய்மானம், அதாவது மூட்டுலேயும் எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்னும் போது அந்த ஸ்டிஃப்னஸ் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தொடரும், நடக்க நடக்க கூட ரிலீவ் ஆகாது. வெயில் வந்துச்சுன்னா தான் ரிலீவ் ஆகும். இந்த எலும்பு வலிகள் எல்லாமே வந்து பாருங்க, ஈரமான கிளைமேட்டு, குளிர்ச்சி, நம்ம உடம்பு ரொம்ப குளிர்ச்சியானாலும் நம்ம ரொம்ப ஈரமானது சாப்பிட்டாலும் இந்த வலியும் வேதனையும் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி கொட்டை வகை சாப்பிடும் போதும், கிழங்கு வகைகள் சாப்பிடும் போதும், இதில் கருணக்கிழங்கு கொஞ்சம் எக்ஸப்ஷன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலியும் வேதனையும் ஜாஸ்தி ஆகிறத நம்மளால உணர முடியும். காரணம் என்ன அப்படின்னா வாதம் சம்பந்தப்பட்ட நோய் அப்படின்றதுனால வாதமான கிழங்கு வகைகளை நம்ம சாப்பிடும்போது அதிகமாகும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நடக்கும்போது நம்மளுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் அப்படின்றது குறையும். இந்த ஜாயிண்ட் மசில்ஸ்லாம் வந்து பாருங்க ரொம்ப ஸ்டிஃப் ஆகிடும். ஸ்டிஃப் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி செய்யும் போது ரிலாக்ஸ்ட் ஆகும். ரிலாக்ஸ்ட் ஆகி அந்த ஸ்டிஃப்னஸ் அப்படின்றது குறையும். ஐயோ எனக்கு மூட்டு வலி, நான் வந்துட்டு எந்திரிச்சு நடக்கவே மாட்டேன், உட்கார்ந்த இடத்துலயே தான் நான் உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அந்த ஸ்டிஃப்னஸ்ன்றது ஜாஸ்தி ஆகிடும். கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாத மாதிரி நம்ம மூட்டுக்கள் பழகிடும். அதனால தான் வந்து பாருங்க டாக்டர்ஸு நீங்கள் வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகப்படியான உடல் எடை இருக்குங்க, வாக்கிங் போனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க உண்மைதான். பொதுவாக வந்து பாருங்க ஒரு 20 கிலோ 30 கிலோ, அட ஒரு 50 கிலோவே இந்த முட்டி எலும்பு தாங்க மாட்டேங்குது. நான் 100 கிலோ இருக்கேன், 95 கிலோ இருக்கேன், என்னால் வாக்கிங் போக முடியல, போனால் எனக்கு இன்னும் அதிகமாயிடுது. அதுவும் ஒரு விதத்தில் கரெக்டு தான். அப்போ அந்த மாதிரி போனால் அதிகமாகக்கூடியவங்க இந்த ஸ்டிஃப்னஸை எப்படி ஓவர் கம் பண்ண முடியும்? வாக்கிங் போனோம், ஆனால் எனக்கு என் வெயிட்டை தாங்க முடியாமல் என் எலும்பு இன்னும் கஷ்டப்படுது, என் முட்டி இன்னும் கஷ்டப்படுது, டாக்டர் சொன்னாருன்னு வாக்கிங் போகிறாங்க, சரியான வலி ஆரம்பிச்சிருச்சு அப்பத்துலேருந்து. இது எதனால? Due to my over weight, நான் பயங்கர வெயிட்டாக இருக்கேன், அதனால் என் முட்டி வந்து பாருங்க ஒரு 50 கிலோவே தாங்காது, அந்த அளவுக்கு வீக் ஆயிடுச்சு. நான் 95 கிலோ இருக்கேன்னும் போது அந்த முட்டி மேலே ரொம்ப ப்ரெஷர் வந்து அந்த முட்டி தாங்க முடியாமல் வலியும் வேதனையும் எனக்கு கொடுக்குது. சரி, அப்போ அந்த ஸ்டிஃப்னஸ்ஸு ஓவர் கம் பண்ணவே முடியல, நான் என்ன பண்ணணும்? இப்போ அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு? அந்த மாதிரிப்பட்ட மக்களும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷனில், அதாவது ஓவர் வெயிட்டு ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், சிவியர் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸில் நீங்கள் இருக்கீங்க, ஓவர் வெயிட்டு சிவியர் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதனால் சின்ன எலும்பு கை கால் எலும்பு இல்லாமல் இந்த முட்டி எலும்பும் பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வெயிட்டை உங்கள் முட்டியில் போடாமல் நீங்கள் நடக்கணும். இது எப்படி சாத்தியம்? வெயிட்டை முட்டியில் போடாமல் நடக்கிறதுன்றது சாத்தியமா? சாத்தியம்தான். நம்ம இப்படி நல்லா ஹைட்டான சேரில் உட்காந்துக்கணும், காலை இப்படி நீட்டி நீட்டி மடக்கணும். அதாவது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் கீழே காமிக்கிறது. இப்படி முட்டியில் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க சேர்லன்னா இப்படி காலை நீட்டி நீட்டி மடக்கிறது.
நீட்டி நீட்டி மடக்கிற மாதிரி நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா, நம்ம வெயிட்டை நம்ம முட்டிக்கு போட மாட்டோன்றோம். ஆனால் முட்டினோட ஸ்டிஃப்னஸ், அந்த ஜாயிண்ட் மசில்ஸ்க்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம். அது ஒன்று பண்ணலாம். புரியுதுங்களா? உட்காந்துட்டு காலை இப்படி நீட்டுறது, மடக்கிறது, காலை நீட்டுறது, இப்படி மடக்கிக்கிறது, இந்த மாதிரி பண்ணலாம். இது காலையில் ஒரு 30 முறை, சாயங்காலம் ஒரு 30 முறை பண்ணலாம். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா படுத்துக்கணும். படுத்துட்டு இந்த முட்டி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த முட்டினோட உள்பகுதி, இந்த உள்பகுதியில் வந்து பாருங்கள் துணி வச்சிடணும். துணி வச்சுட்டு காலை அப்படியே தூக்கணும். ஒரு 45 டிகிரியில் தூக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. ஒரு 45 டிகிரியில் எப்படி தூக்குங்க, கீழே விடுங்க, தூக்குங்க, கீழே விடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தூக்கலாம். 60 டிகிரியில், 70 டிகிரியில், 90 டிகிரி கூட தூக்கலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ். அது வந்து பாருங்கள், ஹர்த்த சர்வாங்காசனம் அப்படின்ற சென்சேஷன் வந்துடும். அந்த மாதிரி ஒரு யோகா போஸ்டர் வந்துடும். இல்லை சர்வாங்காசனமும் செய்யலாம். இப்போ ஹர்த்த சர்வாங்காசனமே நம்ம செய்யலாம். இப்படி கொஞ்சம் இப்படி தூக்கிட்டு கொண்டு வந்து நிப்பாட்டலாம். இதுவும் வந்து பாருங்க, நம்ம முட்டி வந்து பார்த்தீங்கன்னா முட்டியில் நம்மளோட வெயிட்டை போடாமல் முட்டினோட மசில்ஸ், ஜாயிண்ட் மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மெத்தடாலஜி. அதுக்கு மேலே இன்னொரு மெத்தடாலஜி இருக்குது. என்னென்னா படுத்துட்டு நம்ம சைக்கிள் ஓட்டுறது. படுத்துட்டு ரெண்டு காலையை மடக்கிக்கணும், மடக்கிட்டு இப்படி சைக்கிள் ஓட்டணும். இதுவும் வந்து பாருங்க ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸை குறைக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் செய்யறது மூலயமா நம்மளுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வலியும் வேதனையும் குறையும், அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நிறைய ஆகாது. இது ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க மசாஜ் டெக்னிக்ஸ் அப்படின்றது இருக்குது இல்லைங்களா? அந்த மசாஜ் டெக்னிக்ஸில் வந்து பாருங்க நம்ம நிறைய எண்ணெய்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து பாருங்கள் ஹோமியோபதியில் ஆர்த்தோமோ ஆயில் அப்படின்னு ஒரு ஆயில் இருக்குது. அந்த ஆர்த்தோமோ ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயின்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிஃப்னஸ்ஸு, வலி, வேதனை, வீக்கம். பொதுவாக இந்த முட்டு தேய்மானத்தில் வந்து பாருங்கள் நல்லா வந்து அந்த இடம் நல்லா செவந்து போயிட்டுருக்கும், வீக்கமாக இருக்கும், தொட்டால் ரொம்ப சூடாக இருக்கும். அதுக்கும் மேலே நடந்த கிரிப்டேஷன்ஸ், அந்த நர நரன்ற சவுண்டு, மாடிப்படி ஏறலாம் ஒன்றுமே முடியாது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் டெக்னிக்ஸ் பண்ணுறோம். அந்த மசாஜ் டெக்னிக்ஸ்க்கு நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஆர்த்தோமோ ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். ஆர்த்தோமோ ஆயில் யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணி அதுக்கு சுடு தண்ணியில் ஒத்தடம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தவிட்டு ஒத்தடம் அப்படின்னு இருக்குது. சுடு தண்ணியில் ஒத்தடம் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வீட்லேயே செய்யும்போது பெருசாக உங்களால் மசாஜ் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த மூட்டுக்கு லைட்டாக வந்து தேய்ச்சிட்டு கால் வரைக்கும் முழுசும் உங்களால் தெரிஞ்ச அளவுக்கு, அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு சுடு தண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு அடி கனமான இரும்பு கடாய் வச்சிடணும். வச்சுட்டு அதில் கொஞ்சம் தவிடை வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த தவிட்டை வந்து ஒரு நல்ல கெட்டியாக காடா துணி மாதிரி அதில் கட்டி மூட்டை கட்டிடணும். மூட்டை கட்டிட்டு கையில் தொட்டு பார்க்கணும். தாங்குற அளவு சூடு மூட்டி மேலே வைக்கணும். எண்ணெய் தேய்ச்சிட்டு பிளெயினாக வைக்கக்கூடாது, எரிச்சல் ஆகிடும். எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு ஒத்தடம் கொடுக்கலாம். அதே மாதிரி அது அந்த கடாயிலேருந்து எடுத்து வச்சிட்டிங்களா, அதுக்கப்புறம் வேணும்போது திருப்பி கடாய் அந்த அடுப்புலேயே வைக்கணும். லைட்டாக சூடு இருக்கணும். அந்த சூட்லேயே வச்சு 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 ஒத்தடம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அப்போ இந்த மூட்டு தேய்மானம் இருக்கவங்க வாக்கிங் போகிறது நல்லதா கெட்டதா உங்களுக்கே பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியாயமாக வாக்கிங் போகணும், போக முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. இதுக்கும் மேலே இந்த மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இது எல்லாத்தையும் என்டையர்லி வந்து பார்த்திங்கன்னா செட்டில் ஆக்கக்கூடிய எத்தனையோ வைத்திய முறைகள் இருக்குது, எத்தனையோ உணவு முறைகள் அப்படின்றது இருக்க தான் செய்து. இனி வரும் பதிவுகளில் தொடர்ந்து அதை பற்றி பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.